தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். யோனா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இரண்டு, இறை திருவசனம் ஒன்பது. நான் உம்மை புகழ்ந்து பாடி உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். நான் செய்த பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளே பணிந்திடுவேன். அவள் சேயின் மடிதான் மோட்சம், நம் இயேசுவை புகழ்ந்திடுவோம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளே பணிந்திடுவோம். பிள்ளை என்றும் வாழ நல்லதை எல்லாம் செய்வார். பிள்ளை என்றும் வாழ நல்லது எல்லாம் செய்வார். அவள் உள்ளம் என்றும் மகிழ உண்மையின் வழியில் நாம் நடப்போம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். அவள் சேயின் மடிதான் மோட்சம், நம் இயேசுவை புகழ்ந்திடுவோம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை வணங்கிடுவோம். வங்க கடற்கரையோரம் வேளாங்கண்ணியில் வாழும், வங்க கடற்கரையோரம் வேளாங்கண்ணியில் வாழும் அவள் உள்ளம் என்னும் மகிழ்வாள். உண்மையின் வழியில் நாம் நடப்போம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். அவள் சேயின் மடிதான் மோட்சம், நம் இயேசுவை தொழுதிடுவோம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம்.
அளவு கடந்த விதத்தில் எம்மை நேசித்து காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது வலக்கர ஆசீரை நிறைவாக எம்மீது பொழிந்து உம் இடக்கரத்தால் எம்மை அரவணைத்து பாதுகாத்து புத்துயிரை, புதிய உயிர் மூச்சை, புதிய அருள் வாழ்வை கொடுத்து வழி நடத்தியமைக்காக, பாதுகாத்தமைக்காக நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் என் பொருத்தனைகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர், உமக்கு நன்றி செலுத்துவேன் என்று அன்று யோனா கூறியது போல நாங்களும் உமக்கு நன்றி கூற ஓடோடி வந்திருக்கின்றோம். எங்கள் குரல்களை கேட்டு எம் செவிகளுக்கு அருமருந்தாக நன்மைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற இயேசுவே, தூய நலாவியானவர, ஆண்டவர, மூவர் இறைவா, அனைத்திற்கும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க நாளில அன்னையின் பரிந்து பேசுதல் எங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ பேர் எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அத்தனை பெயரையும் ஆண்டவரே உம் திருமுன்னால் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். இறைவா, உலகில் உள்ள அத்தனை பிள்ளைகளுக்கும் உமது அருளாசிரியர் இந்த நேரத்தில் அலை அலை கடலென பொங்கி வழியும்படியாக நாங்கள் தாழ்மையுடன் ஜெபிக்கின்றோம். உம்மிடம் தஞ்சமின்றி வருகின்ற பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடாமல் இருக்கின்ற எங்கள் நேச தகப்பனை இறைவா, எங்களை முழுவதும் உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். இதோ இந்த இரவில உமது வானதூதர்களும் சிராஃபின்களும் கெருபீன்களும் உம்மை துதித்து தூயவர் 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 என்று புகழ்ந்து கொண்டிருக்கின்ற இருபத்தி நான்கு மூப்பர்களும் ஒன்பது விலாச சம்மனசுக்களும் இதோ உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கும்படியாக, இவர்கள் அனைவரின் பாதுகாப்பு எங்களை இந்த இரவு நேரத்தில் வழிநடத்தும்படியாக, தாங்கி நிலைநிறுத்தும்படியாக உம்மிடம் நாங்கள் சிரம் தாழ்த்தி ஜெபிக்கிறோம் தகப்பன. நீர்தாமே அந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இந்த நாளை, இந்த இரவை ஒரு ஆசீர்வாதமிக்க புனிதமிக்க அருட்பெரும் நன்மைகளை தரக்கூடிய இரவாக மாற்றி தருவீர் என்று நம்பி நன்றி நிறை உள்ளத்தோடு உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.